விமான நிலையத்தில் மூட்டை மூட்டையாக தங்க கடத்தல், கைதுக்கு பயந்து வெளிநாடு தப்பி ஓடுகிறாரா Annamalai? அதிர்ச்சியில் modi. அதாவது சென்னை விமான நிலையத்தில் செயல்பட்டு வரும் பரிசு கடை ஒன்று இலங்கை தங்கம் கடத்தல் கும்பலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியதாக இருந்தது அம்பலமாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. கடையின் உரிமையாளர் முகமது சபீர் அலிக்கு தங்கம் கடத்துவதற்கு உதவுவதற்காகவே அங்கு சர்வதேச தங்க கடத்தல் கும்பல் கடை அமைத்து கொடுத்தது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் விமான நிலையத்தின் புறப்படும் பகுதியில் ஏர் ஹப் என்ற பெயரில் முகமது சபீர் அலி என்பவர் பரிசு பொருள் விற்பனை கடையை நடத்தி வந்துள்ளார். இருபத்தி ஒன்பது வயதான முகமது சபீர் அலி ஒரு யூடியூபர் ஆவார். ஷாப்பிங் தொடர்பாக யூடியூப் சேனல் நடத்தி வந்த அவருக்கு கடை நடத்த எந்த அனுபவமும் இல்லை. ஆனாலும் சென்னை விமான நிலையத்தில் பரிசு பொருட்கள் கடை திறந்துள்ளார். குறிப்பாக முகமது சபீர் அலி வைத்துள்ள கடையில் அவர் உள்பட மொத்தம் ஏழு பேர் பணியில் இருந்தனர். பொம்மைகள், நினைவு பொருட்கள் மற்றும் ஹேண்ட்பேக்குகளை விற்பனை செய்யும் கடையாக இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில்தான் துபாயில் இருந்து ஒரு கோடி மதிப்புடைய ஒன்றரை கிலோ தங்கத்தை இலங்கை பயணி ஒருவர் கடத்தி கொண்டு வந்து சென்னை விமான நிலைய கழிவறைக்குள் மறைத்து வைத்துவிட்டு வெளியில் வந்தபோது சுங்க அதிகாரிகள் அவரை கையும் களவுமாக பிடித்து விசாரித்தனர். அப்போதுதான் பரிசு பொருள் கடை பற்றி அவர் கூறியிருக்கிறார். இதனை அடுத்துதான் பரிசு பொருள் கடையில் வேலை செய்யும் ஊழியர்களை பற்றி விசாரித்த சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு இதுபோல் அடிக்கடி கடத்தல் நடந்திருக்கலாம் என சந்தேகம் வந்தது. மேலும் சென்று பார்த்தபோது கடையில் ஒரு கிலோ தங்கப் பொடியை கண்டுபிடித்தார்கள். அப்போதுதான் அவர்களின் திட்டம் அம்பலத்திற்கு வந்தது. இதனையடுத்துதான் முகமது சபீர் அலி உள்பட மொத்தம் ஒன்பது பேரை அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். மேலும் இவர்களிடம் விசாரித்த போது யூடியூபரான முகமது சபீர் அலி இலங்கையைச் சேர்ந்த சர்வதேச தங்க கடத்தல் கும்பல் தொடர்பு கொண்டுள்ளது. அவர்கள்தான் சென்னை விமான நிலையத்தில் உள்ள பரிசு பொருள் கடை அமைக்க லீஸ் தொகையான எழுபது லட்சத்தை கொடுத்தார்களாம். அதன் மூலம் கடையை திறந்த முகமது சபீர் அலி வெளிநாடுகளிலிருந்து தங்கம் கடத்தி வருபவர்களிடம் தங்கத்தை வாங்கி விமான நிலையத்தின் வெளியே ஒப்படைத்து வந்தாராம். கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி மதிப்புள்ள இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் கைதான இவர்களிடம் civil aviation security bureau of அதாவது சிவில் ஏவியேஷன் செக்யூரிட்டி வழங்கிய அடையாள அட்டைகள் இருந்துள்ளன. இந்த அடையாள அட்டைகள் காரணமாக அவர்கள் பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை. இதை வைத்துதான் தங்கத்தை பரிசு பொருள் விற்பனை கடை ஊழியர்கள் தங்கம் கடத்தலுக்கு உதவி உள்ளார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே முகமது சபீர் அலியை தீவிரமாக விசாரித்து வந்த அதிகாரிகள் அவர் கூறிய தகவல்களை கேட்டு ஆடிப்போய் உள்ளார்கள். சென்னையில் சர்வதேச விமானங்கள் செல்லும் பகுதியில் பரிசு பொருள் கடை திறக்க பாஜக பிரமுகர் பிரித்தி உதவியதாக வாக்குமூலம் கொடுத்துள்ளாராம். தங்க கடத்தலுக்கு விமான நிலையத்தில் பணியாற்றும் சில அதிகாரிகளே உதவியதாகவும் புகார்கள் எழுந்து வருகிறது. தங்க கடத்தலுக்காகவே பரிசு பொருள் கடையை சென்னை விமான நிலையத்தில் திறந்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். மேலும் இதில் முக்கிய பிரச்சனையாக பேசப்படுவது என்னவென்றால், அந்த சபீர் அலி, பிரித்தி என்பவர்கள் பாஜகவின் முக்கிய புள்ளிகளுடன் புகைப்படங்கள் எடுத்துள்ளார்கள். அந்த புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது.
குறிப்பாக Annamalai அவர்கள், பிரதமர் modi அவர்கள், நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பல முக்கிய புள்ளிகளிடம் புகைப்படம் எடுத்துள்ளார்கள். தங்க கடத்தல்களுக்கு பாஜக முக்கிய புள்ளிகள் உதவி இருக்கிறார்களா என்கின்ற கோணத்திலும் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்களிடமும் விசாரணை நடத்தப்படும் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் Annamalai விரைவில் வெளிநாடு செல்ல உள்ளார். அதற்கு முன்பாகவே இந்த விசாரணை வளையத்திற்குள் Annamalai சிக்குவார் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தங்க கடத்தல் தொடர்பாக அடுத்தடுத்து பாஜக முக்கிய புள்ளிகள் சிக்கி வருவது பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.